Namma24 news.
சொக்கலிங்கபுரத்திலே இந்த விநாயகர் சதுர்த்தி இந்து சமுதாயம் சிறுபான்மை ஆயிடக்கூடாது என்கின்ற கருத்தை முன்னிலை வைத்து, ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நம்ம ஹிந்து சமுதாயத்தை பாதிக்கின்ற விஷயத்தை கருப்பொருளாக கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடக்கும். இப்ப இங்க ஹிந்துக்கள் சிறுபான்மை ஆயிடக்கூடாது அப்படிங்கிற கருத்து வைக்கப்பட்டிருக்கு. என்றால் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, An intelligent person learns from others' experience, but a fool does not learn even from his own experience. அதாவது புத்திசாலியை அடுத்தவரின் அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறான், ஆனால் ஒரு முட்டாள் தன் அனுபவத்திலிருந்து கூட பாடம் கற்றுக்க மாட்டான். நாம புத்திசாலியா இருக்கணுமா? ஹிந்து சமுதாயம் முட்டாளா இருக்கணுமா? புத்திசாலியா இருக்கணும். அப்ப அடுத்தவர் அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கிறதுன்னா, இப்ப சமீபத்தில் இந்த ஒரு மாசத்துல நடந்திருக்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பேகம் ஹசீனா அகமது அவர்கள் மக்களால் 4வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், பிரதம மந்திரி. ஆனால் அவரை மாணவர் போராட்டத்தின் மூலமாக இராணுவ தலையீட்டோடு அவருடைய ஆட்சி நீக்கப்பட்டிருக்கு. அந்த போராடிய அமைப்புகள்லாம் என்ன அமைப்பு? முஸ்லிம் அமைப்பு தான். பேகம் ஹசீனா அகமது என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்? முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய தகப்பனார் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான் இந்த பங்களாதேஷ் உருவானதுக்கே காரணம். அவருக்கு பேரே பங்கபந்துன்னு பேரு. அப்போ ஒரு முஸ்லிம் அரசியல் கட்சிக்கும் எதிர்கட்சியில் இருப்பவர்கள் இராணுவத்தில் புரட்சி ஏற்படுத்தி வந்திருக்காங்க. இதுல ஹிந்துக்களுக்கு ஏதாவது பங்குண்டா? இந்துக்கள் இந்த மாணவர் போராட்டத்தை தூண்டினானா? இல்ல. இல்ல ஹிந்துக்கள் பேகம் ஹசீனா அகமதா அவங்க கட்சியை சேர்ந்தவங்களா? இல்ல. ஆனா பாதிக்கப்பட்டது யார்? நீங்க ஆட்சி மாற்றம் கொண்டு வரீங்க, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டிக்கு உங்களுக்கு தகராறு இருக்கு, சண்டை இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறீங்க, சரி புரியுது எனக்கு. ஆனால் காளி கோயில் கொளுத்தப்பட்டது. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அமைப்பை சேர்ந்த கிருஷ்ண பெருமானுடைய கோவில் கொளுத்தப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்துக்களுடைய வியாபார ஸ்தாபனங்கள் அடிக்கப்பட்டன, நொறுக்கப்பட்டன.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம 24 நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.